ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இந்த வாராகி சொல்லும் வாக்கை மிகவும் கவனமாக கேட்டுக்கோ. இன்று உனக்கு இருக்கும் மனக்குழப்பம் மிக பெரியது. அது தேவையில்லை என்று நான் சொல்ல மாட்டேன். நீ குழப்பிக்கொள்ளு, கடைசியில் முடிவு நல்லதாகவே உனக்கு நான் தருவேன். இந்த வாராகி சொல்வது உனக்கு புரியும். நீ என்ன நினைக்கிறாய்? நம்ம குடும்பத்தில் என்ன நடக்கிறது, என்ன பிரச்சனை என்று புரியாமல் இனம் புரியாத கவலையில் தவித்து கொண்டிருக்கிறாய். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அது எங்கிருந்து ஆரம்பித்தது என்று தெரிந்தால் கூட முடிவு கிடைத்துவிடும். ஆனால் உனக்கு எங்கே ஆரம்பித்தது என்று கூட உனக்கு தெரியவில்லை. என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. உனக்கு ஆதரிக்கவும் ஆளில்லை, பொருளாதாரத்திலும் இல்லை. என்ன செய்கிறது என்று புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இது கிரகத்தின் கோளாறா, இல்லை மற்றவள் சூழ்ச்சியா, இல்லை ஏதாவது சூழ்ச்சிகள் நடந்து ஏதாவது தீய சக்தியின் விளையாட்டா என்று நீ குழப்பிக்கொண்டு தவிக்கிறாய். உன்னுடைய தவிப்பானது ஒரு சாதாரண விஷயம் என்று எடுத்துவிட முடியாது. குடும்பத்தை காப்பாற்ற யாருமே இதே போல்தான் குழப்பிக் கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக ஒரு பெண்ணானவள் ஒரு குடும்பத்தை நிமிர்த்தி நிற்பதற்காக போராடும் வாழ்க்கைதான் இது. இல்லை என்று நான் சொல்லவில்லை. இந்த வாராகியை நம்பு. ஆனால் அதற்காக நீ எந்த குழப்பத்தையும் குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் சொல்லவில்லை. நிச்சயமாக ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கொள், அப்பொழுதுதான் முடிவும் நன்றாக இருக்கும். உன் குழப்பத்தில் நீ பல விஷயங்களை நீ யோசிக்கிறாய். ஏதாவது ஒரு விஷயத்தை நிலைநிறுத்தி பார், எது எந்த இடத்தில் தவறு நடந்தது என்று. அந்த இடத்தில் போய் நீ திருத்த ஆரம்பிக்கலாம், முயற்சி பண்ண ஆரம்பிக்கலாம். கவலைப்படாதே, நிதானமாக இரு. நிதானமான எந்த செயலும் வீண் போவது கிடையாது. இந்த இடத்தில்தான் நீ இப்பொழுது குழம்பிக் கொண்டிருக்கிறாயே, அந்த இடத்தில்தான் மிகவும் நிதானம் தேவை. ஒரு பரபரப்பையோ ஒரு பதட்டத்தையோ ஒரு தேவையில்லாத ஒரு வேகத்தையோ நீ காட்டிவிட்டால் அது சிதைந்து போய்விடும். அதனால் அந்த இடத்தில் நீ எந்த வேகத்தையுமோ பதட்டத்தையுமோ காட்டாதே. உனக்கு நிச்சயமாக நல்ல விதமாக அமைத்து கொடுப்பேன் இந்த வாராகி. அதனால் நீ ஆரம்பிக்கும் அந்த இடத்தை நிதானமாக யோசித்து நிதானமாக செயல்படு. இந்த இடத்தில் உனக்கு முக்கியமானது பொருளாதாரமா இல்லை நிதானமா என்று பார்த்தால் உனக்கு நிதானம்தான் தேவை. பொருளாதாரம் இல்லை என்று நீ கவலைப்படாதே. உன் நிதானத்தால் அனைத்தையும் நீ சாதித்து விட முடியும். நிச்சயமாக பொறுமையாக இரு. உன் கைமீறி எதுவும் போய்விடாது. ஏனென்றால் நீ வாராகியை பூஜிப்பவள். அந்த வாராகி உன் பூஜைக்காகவே காத்திருப்பவள். உனக்கு அது தெரியும். நிச்சயமாக அந்த வாராகி அந்த இடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவாள். அதிபயங்கரமான எந்த செயலும் உன்னை நெருங்க விடாமல் காப்பாற்றுவாள். இது கிரகத்தின் கோளாறாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு இந்த வாராகி நிச்சயமாக இதிலிருந்து உன்னை காப்பாற்றுவாள். நீ கவலைப்படாதே. நீ தைரியமுடனும் இந்த வாராகியை நம்பு. இந்த வாராகி உனக்கு கை கொடுப்பாள். ஏனென்றால் நிச்சயமாக ஒரு குழந்தையை தவிக்கவிடும் தாய் நான் அல்ல. இது அதைப்போல் நீ கவலைப்படாதே. உன்னுடைய குழப்பத்தை படிப்படியாக சரி செய்வேன். நீ இப்பொழுது சிறிது காலம் உனக்கு நிலை சரியில்லாமல் இருக்கிறது. ஆனால் அப்பொழுது நீ நிதானமாக இரு என்றுதான் நான் சொல்லுவேன். நிதானமும் பொறுமையும் ஜெயித்துவிடும். கவலைப்படாதே. அந்த நிதானமும் பொறுமையும் கொடுக்கும் வாழ்க்கையை வேறு யாராலும் கொடுத்துவிட முடியாது. அதனால் நீ கவலைப்படாமல் கண்ணீரை சிந்தாமல் நிதானமாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவு கிடைக்கும். நீ நலமுடன் வாழ இந்த வாராகி உனக்கு என்றுமே துணை இருப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. இறைவன் வந்து பாதுகாக்க நினைத்து விட்டால் எந்த சூழ்நிலையிலும் காத்து நிற்பான். அதனால் நீ கவலைப்படாமல் மிகவும் ஜாக்கிரதையாக எந்த செயலையும் செய். உனக்கு நல்லதே நடக்கும். நீ நிச்சயமாக உன் வீட்டில் தூபத்தை போடு. உன் தூபமானது அனைத்து புகையான தீய சக்திகளையும் விரட்டிவிடும். அதனால் நீ கவலைப்படாமல் இரு. எந்த செயலாக இருந்தாலும் உன்னை மீறி போய்விடாது. உனக்குள் நீ அனைத்தையும் யோசிக்கும் பொழுது ஏதாவது ஒரு இடத்தில் என்ன நடக்கிறது என்று மிகவும் ஆழ்ந்து யோசிப்பாய். அந்த சிந்தனைக்குள் யார் இருப்பார்கள் என்று நினைத்துப்பார். இந்த வாராகி இருப்பேன். நீ சிந்திக்கும் பொழுது நான் என்ன செய்வேன் என்றால் உனக்கு எது தீயதோ அந்த விஷயத்தை எடுத்து சொல்லுவேன். அப்பொழுது உன் மனதில் தோன்றும், இதனால் தான் இந்த காரியம் நடக்கிறது என்று. அப்பொழுது அதை நீ செயல்படுத்த ஆரம்பிக்கலாம். அப்பொழுதுதான் உனக்கு அதிலிருந்து விடுபடும் நிலையும் புரியும். நிலை புரிய வைப்பதும் இந்த வாராகி தான். நீ குழப்பத்தை தந்து உனக்கு ஒரு முடிவை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறாள். ஏன்னா வாழ்க்கையில் குழப்பம் இல்லாமல் எதிலிருந்தும் விடுபட முடியாது. அதனால் தான் இந்த குழப்பத்திலிருந்து உன்னை நிச்சயமாக விடுபட செய்வேன். நீ கவலைப்படாதே. இதற்காக உன்னை நீ வருத்தி கொண்டு வேதனையில் இருக்காதே. வேதனையிலிருந்து நீ வெளியில் வா. அதிலிருந்து நீ வருவதற்கான சிந்தனையை நான் தருகிறேன். உன்னை யோசிக்கும் சக்திக்கு நான் வருவேன். அந்த சக்தியாகவே நான் இருப்பேன். அனைத்து சக்தியாக இருக்கும் நான் உன்னுடைய பாதுகாக்கும் சக்தியாக நிச்சயமாக உன் வீட்டில் தீய எண்ணங்களோ தீய சக்திகளோ இருந்தால் அதை விரட்டும் வீரசக்தியாகவும் உனக்கு இருந்து நான் காப்பாற்றுவேன். நீ கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். நல்லது நடக்கும் நேரம்தான் குழப்பமும் வரும். அந்த குழப்பத்தின் முடிவில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ உன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளை மட்டும் பற்றி யோசித்து அதிலிருந்து விடுபடுவதை மட்டும் யோசி. மற்ற யாராவது உனக்கு எந்த தீங்காவது செய்கிறார்களா என்று நீ நினைத்து குழப்பிக்கொள்ளாதே. அவர்களை விரட்டுவது என்னுடைய வேலை. உன் வீட்டிற் பக்கமே நெருங்காமல் நான் பார்த்து கொள்வேன். அவர்கள் விலகிவிட்டார்கள் என்றால் நீயே புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த வாராகி விரட்டி தான் விலகி இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாராகியாவே அவர்கள் மனதிலிருந்து புகுந்து அவர்களை விரட்டி விடுவேன். அவர்களை உன்னை தீய எண்ணத்துடன், தீய எண்ணங்களுடன், சந்தேகங்களுடன் வரும் யாரையும் உன் அருகில் சேர்க்க மாட்டேன். அதனால் விலகிவிட்டார்கள் என்றால் நீயும் அலட்சியமாக விட்டுவிடு. திரும்பவும் அவர்களை சேர்த்து மாட்டிக்கொள்ளாதே, எதிலும் மாட்டிக்கொள்ளாதே. நீ பாட்டு உன் வேலை உண்டு, நீ உண்டு என்று இருப்பதற்கு பழகிக்கொள். அதிலிருந்து நீ சீக்கிரமாகவே விடுபட்டு விடுவாய். தேவையில்லாத சிந்தனைகளை விட்டுவிட்டு உன்னுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை மட்டும் சிந்தித்து இந்த செயலை செய்து பார். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் வெற்றியின் ரகசியம் என்னவென்றால் நான் தான். நான் இந்த வாராகி தான் உன் சிந்தனையாகவும் இருப்பேன், உன்னை காப்பாற்றும் சக்தியாகவும் இருப்பேன், உன்னுடைய குழப்பமாகவும் நான் தான் இருக்கிறேன். அதனால் நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் நான் தருவேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த மிக பெரிய குழப்பத்திலிருந்து உன்னை விடுபட செய்து உனக்கான நல்ல வழியை நான் காட்டுவேன். நீ இந்த குழப்பத்திலிருந்து விடுபட்டு விட்டால் நிச்சயமாக உனக்கு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். ஏனென்றால் நீ விலகும் நேரம்தான் இது. உனக்கு தற்காலிகத்திற்காக வந்த பிரச்சனை தான் இது. அதை நீ சிறிதாக இருக்கும் பொழுதே அதை எப்படி கையாள வேண்டும் என்று முயற்சி செய்துவிட்டால் உனக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராது. அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் அனைத்தையும் இழுத்து கொண்டு போட்டு தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் பெரிதாக்கி பார்த்தால் நிச்சயமாக உனக்கு பெரிய பிரச்சனை வந்துவிடும். அதனால் இது சாதாரணம்தான். நம் வாராகி இருக்கிறாள் நம்மை கை கொடுக்க. அவள் மேல் பழியை போட்டுவிட்டு நாம் அனைத்தையும் செய்து முடிக்கலாம் என்று நினைத்து நிதானமும் பொறுமையும் தீர்க்கமான யோசனையையும் வைத்துக்கொண்டு இந்த செயலை செய். நிச்சயமாக உனக்கு நல்ல வழி கிடைக்கும். நல்ல வழியை தருவதற்கு இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு உதவி செய்வாள். நிச்சயமாக நீ கவலைப்படாதே. உன்னுடைய நிதானமான முடிவில் நல்ல நிலைக்கு வருவாய். நல்ல முடிவு கிடைக்கும். இதிலிருந்து உன்னை மிகவும் எந்த குழப்பமும் இல்லாமல் விடுவிக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஜாக்கிரதையாக இரு. ஜெய் வாராகி.